ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சினிமா எப்படி இருந்தது?
நிறைய எதிர்பார்த்த படங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. எதிர்பாராத படங்கள்லாம் பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கு.
சவுத்துல எந்த இண்டஸ்ட்ரி டாப்பா இருந்துச்சு சார்?
தமிழ்நாட்டை தவிர ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ண படம் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரொம்ப எதிர்பார்த்த படம் விடாமுயற்சி தள்ளி போன ரீசன் என்ன சார்?
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
O H cinema நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கு சந்திப்புல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Valaipechu திரு Anthanan அவர்கள். அவர்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சினிமாவோட மேல் பார்வை முன்னோட்டம் எல்லாம் தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சினிமா எப்படி இருந்தது?
உங்களுக்கு தெரியும், ரீசெண்டாக ஒரு புள்ளி விவரம் வெளியாகிருக்கு. ஆயிரம் கோடி ரூபா நஷ்டம் அப்படின்னு வந்திருக்கு.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி முதலீடு பண்ணி அதில் ஒரு ரெண்டாயிரம் கோடி தான் அவங்க திரும்ப எடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு ஆயிரம் கோடி லாஸுங்கிற அளவுக்கு சூழல் இருக்குது. நிறைய எதிர்பார்த்த படங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு.
ம்
எதிர்பாராத படங்கள்லாம் பெரிய சக்ஸஸ் ஆகிருக்கு. லப்பர் பந்து மாதிரியான ஒரு மீடியம் பட்ஜெட் படங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி படங்களாக மாறி இருக்கு. வாழை கூட அந்த மாதிரி ஒரு மீடியம் பட்ஜெட் படம் தான். பெரிய இயக்குனர் அப்படின்னு மாரி செல்வராஜை வந்து நம்ம எதிர்பார்த்ததுனால அந்த படத்துக்குள்ளே வர்றாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பும் கூட இல்லாமல் இப்போ லப்பர் பந்து மாதிரியான படங்கள்லாம் ஒரு புது இயக்குனர் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உள்ளே வரும்போது அடடா இப்படி ஒரு படம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு ஆச்சரியப்படுத்தின விஷயங்கள்.
ம்
ஸோ இப்படி ஓவராலாக பார்க்கும் பொழுது பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட பல படங்கள் வந்து ஏமாற்றத்தை கொடுத்து ஒரு medium budget, minimum budget, small budget படங்கள் வந்து நல்லாவே நம்பிக்கை கொடுத்துருக்கு.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு சந்தோஷத்தையும் பெருமளவு எரிச்சலையும் கொடுத்த வருஷமாக எடுத்துக்கலாம்.
எரிச்சல் ப்ரொடியூசர்ஸ்கா?
எல்லாருக்குமே தான் பார்க்குற ரசிகர்கள் மட்டும் இப்போ என்ன, சின்ன படங்களுக்கு ஐம்பது ரூபாயும் பெரிய படங்களுக்கு இரநூறுவாயுமே கொடுத்துட்டு போகிறாங்க.
ம்
எல்லாருக்கும் அந்த நூற்றி தொண்ணூறுரூவா அந்த ரேஞ்சு டிக்கெட் தானே. இப்போ நீண்ட காலமாக இங்கே வந்து ஒரு கோரிக்கை ஒன்று இருக்குது. என்னென்னா, சின்ன படத்துக்கு இப்போ அறிமுக நடிகர்கள், அறிமுக இயக்குநர்கள் யாருன்னே தெரியாத ஒரு படம் பார்க்க போகும்பொழுது அவங்க டிக்கெட் வந்து அவங்க படங்களுக்கு ஐம்பது ரூபா வைக்கலாம்.
ம்
அப்போ என்ன நடக்கும்னா ஓரளவுக்கு போய் தான் பார்ப்போமே அப்படின்னு வருவாங்க. இப்போ ரஜினி படம், அஜித் படம், விஜய் படம், இப்படி தனுஷ், சிம்புன்னு படங்கள், இவங்க படங்களுக்கு நீங்கள் நூற்றி தொண்ணூறுரூவா வச்சிங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. எல்லா படத்துங்களுக்குமே நூற்றி தொண்ணூறுரூவா அப்படின்னு வரும்பொழுது யாருன்னே தெரியாத படத்துக்கு நான் எதுக்கு அவ்வளோ கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வியும் வருது இல்லையா? ஸோ இதை பற்றிய விவாதங்கள்லாம் நிறைய இங்கே போயிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு ஐடியா வேறு சொல்கிறாங்க. என்னென்னா, திங்கள் முதல் வியாழன் வரை ஐம்பது ரூபா டிக்கெட்டு, வெள்ளியிலேருந்து சனி ஞாயிறு இந்த மூணு நாளைக்கு நீங்கள் நூற்றி தொண்ணூறுரூவாயோ இரநூறுவாயோ என்ன வேணாலும் வச்சுக்கிங்க.
ஆ.
அப்போது இந்த வாரம் முழுக்க தியேட்டர் ஃபுல்லாகவே இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னா, சரி வீக்லி டேஸில் போனோம்னா நமக்கு வந்து பாதி விலையில் படத்தை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஆனால் இப்போ தியேட்டரில் என்ன நடக்குது அப்படின்னா, வெள்ளி சனி ஞாயிறு மட்டும்தான் கூட்டம் இருக்கும்.
ம்.
பாக்கி நாள்லாம் ரெண்டு பேர் மூணு பேர்லாம் வருவாங்க. இன்னொரு நாலு பேர் வரட்டும் சார், வந்த பிறகு படம் போகிறோன்னு உட்கார வச்சுருவாங்க. அந்த நாலு பேரும் வரலன்னு வைங்க, சார் இந்தாங்க உங்கள் காசு எடுத்துகிட்டு போங்கன்னு திருப்பி டிக்கெட்டு காசை கொடுத்து அனுப்புகிற வழக்கமெல்லாம் இருக்குது.
ம்.
பல ஊர்களில் இப்படி நடக்குது.
ம்.
இப்போ இந்த விஷயத்தை வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இப்போ சமீபத்தில் சாமானியன்னு ஒரு படம், ஒரு தியேட்டரில் நூறு நாள் அந்த படம் ஓடிச்சு, தினசரி நாலு காட்சிகள்.
ம். ம். ஓகே.
ராமராஜன் நடித்து எத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருஷம் கழித்து அவர் படம் தினசரி நாலு காட்சிகள், கூட்டம் ஃபுல்லாக போகுது அப்படின்னா எப்படி போகுது அப்படின்னு விசாரித்தா ஒரு அருமையான தகவல் சொல்கிறாங்க.
ம்.
ராமராஜா அந்த தியேட்டருக்கு போயிருக்கார்.
ஓகே.
போனவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு அந்த தியேட்டர் ஓனர் வந்து ராமராஜன் ரசிக்கிறான், எனக்காக ஒரு வேலை பண்ணுங்க, இந்த படத்தை, இந்த சாமானியன் படத்தை ஐம்பது ரூபாய்க்கு டிக்கெட் கொடுங்க, அப்புறம் கேன்டீனில் வந்து எல்லா பொருளின் விலையும் ஒரு பாதி விலை கொடுங்க, இவ்வளோ விலைக்கு விற்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
உடனடியாக ராமராஜன் சொன்னாருன்னு அவர் குறைச்சிட்டாரு.
ஓ! ஓகே.
அதுக்கப்புறம் தான் தினசரி நாலு ஷோ வந்து ஃபுல்லாக போச்சு. டிக்கெட் விலையை குறைக்கும் பொழுது மக்களுக்கு ஒரு தானாக ஒரு ஆர்வம் வருது இல்லையா?
ம்.
அப்போ திங்கள் டு வியாழன் மட்டும் இதை செஞ்சுட்டு வெள்ளி சனி ஞாயிறு அப்படி பண்ணலாமேங்கிறது ஒரு பரவலான கருத்தாக இருக்குது. இது வரைக்கும் யாரும் அதை பற்றிலாம் பேச மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த ஆயிரம் கோடி நஷ்டங்கிறத பெரிய அளவில் சொல்கிற இதே விநியோகஸ்தர் சங்கம், திரையரங்க உரிமையாளர் சங்கம்லாம் என்ன பண்ணியிருக்கணும், இந்த நஷ்டத்தை நாம் தவிர்க்கணும்னா இப்போ இந்த ஐடியாவை நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கணும்ல.
ம்.
ஸோ இதெல்லாம் பண்ணாதது எல்லாமே சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவ்வளோ பிரைட்டாக இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படி இருக்குமான்னு தெரியல.
ஓகே. ஆனா நீங்க இந்த வீக்கெண்ட் இத பத்தி சொன்னீங்க. அப்படி பார்த்தா பெரும்பாலான படங்கள் வெள்ளிக்கிழமை தானே ரிலீஸே ஆகுது.
இல்லைங்க, வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆனால் கூட அடுத்து மண்டே வரும்பொழுது அந்த படம் ஓடணும்ல. அப்போ என்ன நடக்குதுன்னா, மண்டேலேருந்து மறுபடியும் அந்த வியாழன் வரைக்கும் ஆளே வர மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப கம்மியாக வருவாங்க, எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும்.
ஓகே.
அப்போ நீங்கள் அந்த ஏரியாவையும் சரி பண்ணிட்டீங்கன்னா வாரம் முழுக்க தியேட்டரில் கூட்டம் இருக்கும், வாரம் முழுக்க கேன்டீனில் கூட்டம் இருக்கும். புரியுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ பல பேர் வந்து தியேட்டரில் வெறும் டிக்கெட் கட்டணத்தை மட்டும் நம்பி தியேட்டர் நடத்துறதில்லை. ஒரு பக்கம் பார்க்கிங், இன்னொரு பக்கம் கேன்டீன்.
ஓகே. ஆமா.
டிக்கெட் கட்டணத்தை விட மூணு மடங்கு வருமானம் உள்ளது கேன்டீன் இல்லையா?
ம்.
அப்போ நீங்கள் வந்து அதுக்கும் ஒரு ஏற்பாடை பண்ணிட்டீங்கன்னா நல்ல நஷ்டம் இல்லாமலே தியேட்டர் நடத்தலாமே. இன்றைக்கி பல ஊர்களில் பல தியேட்டர்களில் கரண்ட்டு பில் கட்டுறது கூட காசு வர மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழல்லாம் இருக்கும் பொழுது ஏன் நீங்கள் இந்த மாற்றங்களை செய்யக்கூடாதுங்கிறது தான்.
ஓகே. ஸோ நீங்க வந்து வாழையை மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அப்படி பார்த்தா வாழை வந்து ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி, அமரனுமே வந்து ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி, ரெண்டுமே வந்து சூப்பர் ஹிட் படங்கள். ஸோ மக்கள் வந்து இந்த ரியல் லைஃப் ஸ்டோரிலாம் எடுத்துக்கிறாங்களோ?
இல்லை, அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாமே வாழ்க்கையில் நடக்கிறது தானே சினிமாவில் காமிக்கிறாங்க.
ம்.
வேணா அந்த கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணி காமிக்கலாம். ஒரு ஆள் ஒரு நூறு பேரை அடிக்கிறாரு, ஒரு எட்டாவது மாடியிலேருந்து கீழே குதிக்கிறாரு, இப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து எக்ஸாகரேட் பண்ணப்பட்டது. ஆனால் அந்த கதையில் ஒரு சம்பவம் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நடந்ததாக தானே இருக்கும். அப்போ மேக்சிமம் எல்லா படங்களுமே வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்படுற விஷயமா தான் இருக்குது. சில விஷயங்கள் வாழ்க்கைக்கு பொருந்தாமல் இருக்கும். இதெல்லாம் எங்கடா நடக்குது, ஏன்டா அப்படிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னு திட்டிகிட்டே போகிறாங்க கொஞ்சம் பேர், அது வேற. ஆனால் ஒரு தொண்ணூறு சதவீதம் வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்படுவது தான். அப்படி இருக்கும் பொழுது பயோபிக் மட்டும் பெரிய ஹிட் ஆகுது, இதெல்லாம் ஹிட் ஆகலை அப்படின்னு சொல்ல முடியாது. அது எடுக்கப்பட்ட விதம் தான். இப்போ அமரன் படத்தையே நீங்கள் அக்கு வேற ஆணி வேற பிச்சு போட்டு ஒரு படம் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஓடி இருக்க போகிறதில்லை. ஒரு நல்ல டைரக்டர், ஒரு நேர்த்தியான திரைக்கதை, ஒரு அருமையான மேக்கிங், ஸோ இது இது எல்லாமே வந்து அந்த படத்தில் அமைஞ்சதுனால தான் அது ஓடுச்சு.
ம்.
வெறும் கதையை மட்டும் ஓடல, ஒரு ஒரு கதையை நீங்கள் எப்படி கொடுக்குறீங்கிறது இருக்குது.
ம்.
ஸோ அதனால் ஒன்று தான். அதனால் வெறும் பயோபிக்கு மரியாதை இருக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
ஓகே. ஸோ இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் சவுத்தில் எந்த இண்டஸ்ட்ரி டாப்பாக இருந்துச்சு சார்? கோலிவுட்டா, மாலிவுட்டா, டாலிவுட்டா, சாண்டல்வுட்டா?
தமிழ்நாட்டை தவிர பாக்கி எல்லா லாங்குவேஜும் நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
இப்போது ஜவான் படமெல்லாம் பெரிய ஹிட்டு. அந்த பக்கம் போனீங்கன்னா தெலுங்கில் வந்து பெரிய படங்கள்லாம் வந்துச்சு. இந்த பக்கம் வந்து கே அதே மாதிரி கன்னடத்துலேயும் பெரிய படங்கள் வந்து ஹிட்டாச்சு.
ம்.
எல்லாமே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மற்ற லாங்குவேஜில் இருந்த அளவுக்கு தமிழில் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் தமிழில் ரொம்ப எதிர்பார்த்த படம் வந்து கங்குவா.
ம்.
அது வந்து பெரிய அளவில் செலவு பண்ணி பெரிய அளவில் பேசப்பட்டு பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணப்பட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போச்சு. ஸோ இதை இதை தான் மற்ற ஏரியா படங்களோட ஒப்பிடுறாங்க. இப்போ கங்குவா மாதிரி ஒரு படத்தை தெலுங்குலேயோ அல்லது கன்னடத்துலேயோ எடுத்திருந்தால் அது எவ்வளோ பர்ஃபெக்ஷனாக எடுத்திருப்பாங்க, நாம ஏன் அப்படி வந்து அரையும் குறையுமா எடுத்தோம் அப்படிங்கிற கேள்விகள்லாம் இங்கே வந்துச்சு.
ம். ம்.
பணம் வந்து எல்லா ஊர்லேயும் ஒன்று தான். அங்கே போட்ட பணத்தை தான் இங்கேயும் போட்டிருக்காங்க. ஆனால் அது எக்ஸிக்யூஷனில் வந்து அது கரெக்டாக பண்ணலைங்கிறது தான் ஒரு பெரிய குறையாக இருந்தது.
ம். Okay. So twenty twenty five cinema எப்படி இருக்கும்?
அதை கணிக்கவே முடியாதுங்க. ஒரு தடவை கமலஹாசன் சொன்னார், ஒரு படம் ஓடும் ஓடாது அப்படின்னு கணிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள யாராவது ஒருத்தர் இருந்தாருன்னா அவரை வந்து நான் எத்தனை லட்சம் வேணாலும் சம்பளம் கொடுத்து என் பக்கத்தில் வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த படம் நல்லாயிருக்கும், அந்த படம் ஹிட் ஆகிடும்லாம் நம்மளால் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ண படம் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருது, தமிழில் நான் சொல்கிறேன்.
ஆ.
இன்னும் சொல்ல போனால் அந்த விடாமுயற்சி, குட் பேட் அக்லி, அப்புறம் விஜயினுடைய கடைசி படம், அப்புறம் ரஜினியினுடைய படம் லோகேஷ் கனகராஜ் கூலி, அப்புறம் என்ன சொல்கிறது, ஜெயிலர் டூ, இது எல்லாமே இந்த வருஷம்தான் வரப்போகுது பெரிய படங்கள்.
ம். கூலி. ஆமா.
ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லாமே அடடா நல்லாயிருக்கும் போல இருக்கே அப்படின்னு தான் தோணுது. வந்த பிறகு தானே தெரியும் அதில் எது கங்குவா எது வெற்றி படங்கள்ங்கிறது.
ம். ஓகே சார், இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ட் நயன்தாரா கான்ட்ரவர்சி.
ம் ம்
நிறைய பேர் சொன்னாங்க இது வந்து பப்ளிசிட்டி கிமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தனுஷ் அண்ட் நயன்தாரா ஃப்ரெண்ட்ஸா இல்லையா?
கிடையவே கிடையாது. நூறு சதவீதம் நண்பர்கள் கிடையாது. ஒரு காலத்தில் இருந்தாங்க.
ம்.
ஆனால் நடுவில் வந்து அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கருத்து வேற்றுமை வந்துச்சு. முக்கியமாக விக்னேஷ் சிவன் நயன்தாரா லைஃப்குள்ளே வந்த பிறகு பல பேரை நயன்தாரா பகைச்சிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட தனுஷும் அந்த ரகத்தில் தான் வரார் அவர். இன்னொன்று வந்து விக்னேஷ் சிவனுக்கே ஒரு பொசசிவ்னஸ் எப்போவுமே உண்டு.
ஓகே.
இப்போ அவங்கள கல்யாணம் பண்ண பிறகும் கூட கிட்டத்தட்ட ஒரு தங்க கூண்டில் அவங்கள வச்சுருக்கிற மாதிரி தான் அவர் வச்சுருக்கிறார். இப்போ அவங்க வந்து முன்ன எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்தாங்க, எல்லார்ட்டையும் எப்படி ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆஃப்டர் மேரேஜ் வந்து சுதந்திரமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட அவர் வந்து ஒரு ஒரு தீவிரமான ஒரு அன்பு ஒரு அரவணைப்பில் அவங்கள வச்சுருக்காரு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணுறது, பேசுகிறது, அரட்டை அடிக்கிறது, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இவங்களுடைய நட்பு வந்து ஒரு பெரிய அளவு விரிசலுக்கு ஆளாச்சு. இன்னொன்று அவர் அவங்கள வச்சு ஒரு சொந்த படம் எடுத்தார், நானும் ரவுடி தான். அங்கே ஆரம்பித்த பிரச்சனை தான்.
ம்.
இப்போ அந்த படத்துக்கு இவர் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய அளவில் படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் அந்த பணத்தில் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுவே முதல்ல ஒரு தயாரிப்பாளருக்கு எரிச்சலாகும். இப்போ நம்ம காசு நம்ம வேர்வை சிந்தி எடுத்துகிட்டு வந்த காசை யாரோ ஒருத்தர் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்களேங்கிற ஒரு கோபம் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் வரும்.
ம்.
இப்போ படப்பிடிப்பில் வந்து ஒரு ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் காதல் வருது அப்படின்னா முதல்ல எரிச்சல் படுறது தயாரிப்பாளராக தான் இருப்பார். அதுக்கப்புறம் அந்த படம் வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக நகராது. என்ன பண்ணுவாங்க, அந்த அந்த காதலியை வந்து ரொம்ப அழகாக காமிக்கணுங்கிறதுக்காக எடுத்த சீனே எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த லென்ஸு புதுசாக ஒன்று கொண்டு வந்து இறக்குவாங்க, அது பல ஆயிரங்கள் வாடகையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் தயாரிப்பாளர் காசில் வாங்கி இறக்கி அவங்கள பேரழகியாக காமிக்கிறதுக்கு ஒரு தனி மனக்கடல் இருக்கும்ல, அதெல்லாம் எந்த தயாரிப்பாளரும் விரும்ப மாட்டார்.
ம்.
கிட்டத்தட்ட தனுஷும் அந்த எரிச்சலுக்கு தான் வந்தார். அப்புறம் படம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நின்று போச்சு. என்னென்னா இந்த படத்துக்கு இவ்வளோதான் பட்ஜெட்னு ஒரு கணக்கு வச்சுருந்தார்ல, அதையெல்லாம் தாண்டி போயிட்டாங்க அவங்க.
ம்.
அப்போ நிறுத்திட்டு நான் இனிமேல் பணம் தர மாட்டேன், நீ எடுத்தா எடு, எடுக்காடி போன்ட்டார். அதுக்கப்புறம் நயன்தாரா கொஞ்சம் பணத்தை போட்டு விக்னேஷ் சிவன் வந்து எடுத்தார், எடுத்து அந்த படத்தை முடித்தார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்டுன்னா எப்படி இதெல்லாம் நடக்கும்? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நிஜமாகவே அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை தான்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ரொம்ப எதிர்பார்த்த படம் விடாமுயற்சி தள்ளி போன ரீசன் என்ன சார்?
நிறைய ரீசன் இருக்கு. ஆனால் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுற ரீசன் என்னன்னா, அந்த பிரேக் டவுன் படத்தினுடைய ரீமேக் ரைட்ஸை இவங்க முறையாக வாங்காதது.
ம்.
வாங்காமல் படத்தை எடுத்துட்டாங்க. இப்போ படத்தை இவங்க முடிச்சுட்டாங்கன்னொடனே அவங்களுக்கு ஒரு டிமாண்ட் வரும்ல, நீ என்ன கேட்காம அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, நான் கேஸ் போட்டேன்னா நீ தாங்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கட்டம் வரும்பொழுது அவங்க ஒரு பெரும் தொகையை கேட்குறாங்க.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது விடாமுயற்சி படத்தினுடைய மொத்த கலெக்ஷனுமே அவருக்கு நூறு கோடி தயாரிப்பாளருக்கு லாபத்தை கொடுக்க போகிறதில்ல. கலெக்ஷன் இருந்தால் கூட கலெக்ஷனில் அறுபது சதவீதம் போய் ஒரு நாற்பது சதவீதம் தான் தயாரிப்பாளருக்கே வரும்.
ம்.
அப்போது நீங்கள் ஐநூறு கோடி வசூல் பண்ணாதான் அதில் வந்து அவருக்கு ஒரு நூறு கோடியாவது கையில் நிற்கும். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ண போகுதுன்னு தெரியாது.
ம்.
நூறு கோடி எப்படி எடுத்து கொடுக்க முடியும்? ஸோ இது ஒரு பெரிய டென்ஷன் ஆச்சு.
ம்.
இப்போ அவங்க வந்து தொடர்ந்து பேசி பேசி அதை ஒரு முப்பது கோடியில் வந்து நிறுத்தியிருக்காங்க. இப்போ இந்த முப்பது கோடியை கொடுத்து என்ஓசி வாங்கி தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்.
ஓகே.
இன்னமும் அந்த இதை குறைக்க முடியுமான்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி நிறைய பிரச்சனைகள் இருக்குது படத்தில்.
என்ன மாதிரி பிரச்சனைகள் சார்?
எல்லாமே ஃபைனான்ஸ் பிரச்சனைகள். ஏற்கனவே லைக்கா நிறுவனம் தயாரித்த படங்களுக்காக வாங்கிய கடன், அப்புறம் விடாமுயற்சி தொடர்வதற்காக வாங்கின கடன், இதெல்லாம் சேர்ந்து அங்கங்கே ஒரு பெரும் தொகை வந்து பெண்டிங்கில் நிற்கிது. ஸோ இதெல்லாம் செட்டில் பண்ணிட்டு தான் அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணணும். அது இல்லாமல் இவங்களுக்கு ஒரு முப்பது கோடி இப்படி எல்லாம் கணக்கு பண்ணால் ஒரு பெரும் தொகை வந்து நிற்கிது. அதனால் அவங்க கொஞ்சம் ஸ்டபனாக இல்லை, ஒரு சின்ன ஜர்க் இருக்குது.
ம். விடாமுயற்சி ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்னு சொல்லிட்டீங்க. ஜான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அடுத்ததா வரக்கூடிய இருக்கிற படம் பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீ. இந்தியன் டூவே வந்து மக்கள் பெருசா ஆதரவு தரல, இந்தியன் த்ரீக்கு தருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாமே கேம் சேஞ்சர் கையில் இருக்குது. இப்போ சங்கர் இயக்குகிற கேம் சேஞ்சர் படம் வந்து டென்த்து ரிலீஸ், ஜனவரி டென்த்து. இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சங்கர் சொல்கிறதெல்லாம் இந்தியன் த்ரீக்காக அந்த நிறுவனம் செய்யும். இப்போ சங்கர் என்ன கேட்குறாருன்னா, அறுபது கோடி ரூபா பணம் கொடுங்க, இந்த படத்தை மு படத்தை முடிச்சு தரேன்னு அவர் கேட்குறாரு இந்தியன் த்ரீயை.
ம். ம்.
ஏன்னா இன்னொரு முப்பது நாள் ஷூட்டிங் பாக்கி இருக்குது, கமல் வந்து டப்பிங் பேச வேண்டிய வேலைகள் இருக்குது, ஒரு சாங் எடுக்க வேண்டிய வேலைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு அறுபது கோடி ரூபா எடுத்து தனியாக வைங்கன்றாரு.
ஓகே.
அதுக்கு நிறுவனம் தயாராக இல்லை.
ம்.
ஸோ இப்போ வந்து கேம் சேஞ்சர் படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறி சங்கருடைய பழைய மரியாதையை மீட்டு கொடுத்ததுன்னா சங்கர் பேரை சொல்லிகிட்டே விற்றுடலாம் நீங்கள் இந்த படத்தை.
ம்.
ஸோ அப்படி இருந்தால் கொஞ்சம் இறக்குவாங்க பணத்தை. இல்லைன்னா கேம் சேஞ்சர் ஓடலைன்னா இந்தியன் த்ரீ வருவதே சிக்கலாக மாறிடும்.
ஆனா ஜான் ரிலீஸ்ன்னு தான் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே டேட்டை.
இந்தியன் த்ரீயா?
ஆமா.
இந்தியன் த்ரீயும் விடாமுயற்சியும் ஒரே நிறுவனத்தின் ப படம்.
ஆ.
அப்போ விடாமுயற்சியை அவங்க இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
ஓகே.
இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு தான் அப்புறம் அந்த படத்துக்கு வரணும்.
ம்.
சங்கர் வந்து இப்போ பத்தாம் தேதி கேம் சேஞ்சர் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய ரெஸ்ட் எடுப்பார்.
ம்.
என்னென்னா இந்த படத்துக்காக அவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அவர். இப்போ அவர் எப்படியாவது ஒரு ஒன் மந்த்தாவது ரிலாக்ஸாக ஃபேமிலியோட வெளிநாட்டுக்கு போனால் தான் அவர் நிஜமாகவே அவர் ஒரு சரியான உடல்நிலைக்கு வர முடியும். ஸோ அப்படி ஒரு டென்ஷனில் தான் அவர் ஓடிட்டு இருக்கார்.
ம்.
அப்போது ஒரு மாதம் கழித்து அவர் திரும்பி வந்து ஒருவேளை கேம் சேஞ்சர் நல்லா ஓடி இருந்தால் இந்தியன் த்ரீயை கையில் எடுப்பார்.
ம்.
அப்போ இந்த லைக்கா நிறுவனம் அவருக்கு தர வேண்டிய ஒரு அறுபது கோடியை கொடுத்து இந்த படத்தை எடுத்து கொடுங்க, மிச்சம் அங்கங்கே இருக்கிற கரெக்ஷன்லாம் பண்ணி கொடுங்கன்னு சொன்ன பிறகு அவர் பண்ணி முடித்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசியில் தான் அந்த படமே வரும். அவ்வளோ பிரச்சனை இருக்குது அதுக்குள்ளே.
ஓகே, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம், அவ்வளோ சிக்கல் இருக்குல்ல.
ம்.
அவர் ஃப்ரீயாகி வரணும்ல. இதுக்கடையில் வேள்பாரின்னு ஒரு படத்தை அவர் இயக்க போகிறார். இப்போ அதற்கான ஸ்க்ரீன் பிளேலாம் அவங்க பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ ஒருவேளை இந்த படம் கேம் சேஞ்சர் பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்னா வேள்பாரியை கையில் எடுத்துருவார்.
ம்.
இப்போ இந்தியன் த்ரீ என்ன ஆகும்னா மறுபடியும் பஞ்சாயத்தில் உட்காந்து பேசி இதை நீங்கள் முடிச்சு கொடுங்கன்னு போவாங்க.
ம்.
அப்போ நீங்கள் இவ்வளோ பணம் கொடுங்கன்னு அவர் கேட்பார். ஒரு ஒரு பெரிய இடியாப்ப சிக்கல் இருக்குது இதுக்குள்ளே.
புரியுது.
ஆமாம்,
ஸோ இப்போ அதித்தியோட நேசிப்பாயா வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ சங்கர் அதித்தியை வச்சு படம் எடுப்பாரா? ஏன்னா லான்ச் அவர் நினச்சிருந்தா அவர் படத்துலேயே பண்ணியிருக்கலாமே.
இல்லை அப்படி நீங்கள் மகள்ங்கிறதுனால ஒரு வேலையை செய்ய முடியாது இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து சங்கர் அவர் படம் எடுத்தாருன்னா குறை குறைச்சலாக இத்தனை கோடி வேணும்.
ம்.
அப்போ மெகா பட்ஜெட் படங்களை மட்டுமே எடுக்கக்கூடிய சங்கர் வந்து தன் மகளை அதில் எப்படி ஹீரோயினாக போடுவார்? இப்போ இவ்வளோ பெரிய தொகையை நீங்கள் போட்டிங்கன்னா திருப்பி எடுப்பதற்கான நடிகர் நடிகைகள் அதுக்குள்ளே வரணும்.
ம்.
அப்போ மார்க்கெட்டில் யார் உச்சத்தில் இருக்காங்களோ அவங்க வந்தால் தான் அதை எடுக்க முடியும் இல்லையா?
ம்.
அதனால் வந்து இன்றைக்கி அதிதி வந்து அப்படி இருக்காங்களான்னா இல்லை.
ஓகே.
அதுவும் வந்து அதி அதிதி வந்து இப்போ அவங்க சமீபமாக நடித்த ஒரு படமும் ஓடலை. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
ம்.
மகள்ங்கிறதுக்காக ஒரு உரிமையை அவர் கொடுக்க முடியாது இல்லை.
ஓகே சார், அடுத்ததா கூலி பத்தி பேசலாம். கூலி ஏன் வந்து எல்சியூவோட பார்ட்டா இல்லை?
ரஜினிகிட்ட போய் இந்த கதையை சொல்லும் பொழுதே ரஜினி என்ன சொல்லியிருக்காரு, இதில் எல்சியூங்கிறதெல்லாம் வேண்டாங்க, நீங்கள் ஒரு படத்தை படமாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த எல்சியூங்கிற கான்செப்டே இப்போ வந்தது தான். அதில் ஒன்றும் பெரிய விசேஷமானது எதுவுமே கிடையாது.
ம்.
சும்மா ஒன்றுமில்லாத விஷயத்தை இவங்க ஊதி பெருசாக்கிட்டாங்க. எல்சியூ எல்சியூ எல்சியூன்னா என்னமோ அது இல்லைன்னா அந்த படமே வராதுங்கிற அளவுக்கு மாற்றிட்டாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு முந்தைய படத்தில் நடித்த ஒரு நடிகரை கொண்டு வந்து இதில் நடிக்க வைக்கிறது, ஒரு சீனில் வந்துட்டு போகிறது, இதில் என்ன உங்களுக்கு பரவசத்தை கொடுத்துட போகுது?
சார் அது இல்லை சார், இப்போ எல்சியூனா இப்போ லோகேஷ் சொல்லியிருக்காரு நான் பத்து படம் எடுப்பேன், அந்த பத்து படமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும் அப்படின்னு. அப்படி பார்த்தா கைதி, லியோ.
என்ன பிரயோஜனங்கிறீங்க? இல்லை, நான் என்ன சொல்கிறேன், லியோவில் இருந்துச்சுல்ல அந்த படம் ஹிட்டா?
ஆ இல்லை.
பெரிய ஹிட் இல்லைல்ல, போட்ட காசை திருப்பி எடுத்தாங்க, அவ்வளோதானே.
ஆமா. ம்.
அப்போ இந்த எல்சியூ என்ன பண்ணுது படத்தில்?
ம்.
ஒன்றும் பண்ணலை. ஒன்றும் பண்ணாத ஒரு விஷயத்தை எதுக்கு இவ்வளோ பூதாகரமாக அதுதான் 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 திரும்புகிற இடத்தெல்லாம் பேசுகிறாங்க?
ஏன்னா ஒரு சினிமாட்டிக் யூனிவர்ஸ்னு கொண்டு வந்தது இவர் தானே.
கொண்டு வந்தாருங்க, அதில் என்ன பயன்னு கேட்குறேன் நான். அதனால் என்ன நடந்தது இங்கே?
ம்.
ஒன்றுமே இல்லை. அது இல்லாத படமெல்லாம் பெரிய ஹிட் ஆகிட்டு இருக்க, அதை நீங்கள் வச்சுட்டு என்ன ஹிட்டு கொடுத்தீங்களா? என்ன இல்லை இல்லை.
ம்.
அப்போ ரஜினியே இதில் கடுப்பாகிறாரு, என்னடா எங்கே திரும்பினாலும் எல்சி எல்சின்னு பேசி என்னமோ அது ஒரு பெரிய மேஜிக் மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்களேன்னு அவர் கடுப்பாய் தான் Lokesh Kanagaraj வரும்போதே அவர் சொன்ன முதல் வார்த்தை, இந்த படத்தில் உங்கள் ஸ்டைல் எல்சியூலாம் வேண்டாங்க, ஸ்ட்ரைட்டாக ஒரு படத்தை எடுங்கன்ட்டார். அதனால் இதில் கிடையாது.
கூலியோட ஸ்டோரி லைன் பார்த்தா கோல்ட் டிராஃபிக்கிங் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆல்மோஸ்ட் இவர் வந்து ட்ரக் டிராஃபிக்கிங் பத்தி தான் விக்ரமா இருக்கட்டும், லியோவா இருக்கட்டும், கைதியா இருக்கட்டும்.
ம்
ஸோ இது பிற்காலத்துல ஜாயின் ஆக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ ஏதோ ஒரு படத்தினுடைய ரைட்ஸ் அவங்க வாங்கி வச்சுருக்காங்க. லோகேஷ் கனகராஜை பொறுத்தளவுக்கு ஒரு படத்தில் அவர் வந்து இம்ப்ரெஸ் ஆகி எடுப்பார், அதை அப்படியே வந்து அடிக்க மாட்டார்.
ம் ம்
அதில் வந்து ஒரு ஒரு தழுவல், அவ்வளோதான். ஸோ இப்போ நாளைக்கு அந்த படத்தை பார்த்துட்டு எங்கள் படத்தை நீங்கள் வந்து காப்பி அடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டை அவங்க கிளைம் பண்ணக்கூடாது. அப்போ படம் ரிலீஸுக்கு முன்னாடியே அவங்கள்ட்டேருந்து ஒரு ரீமேக்கை வாங்கிட்டோம்னா, இப்போ இந்த படத்துக்கு வந்தது பாருங்கள் விடாமுயற்சிக்கு பிரச்சனை, அது மாதிரி வராதுன்னு அவர் நினைக்கிறார்.
ஆ
அப்போ ஒரு சிறு தொகையை கொடுத்துட்டு முன்னாடியே வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இது அந்த படத்தினுடைய காப்பி, இந்த படத்தினுடைய ரீமேக்குன்னெலாம் தகவல்கள் வருது.
ம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நடந்த ரெண்டு மேஜர் சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கடவுளே அஜித் அப்படின்னும், இன்னொன்று வந்து அந்த புஷ்பா கான்ட்ரவர்சி, இவர் தேட்டருக்கு போய் அந்த ஸ்டாம்பீட் நடந்த ஒரு விஷயம்.
ம் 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 ம்
ஸோ வந்து ஹீரோ வர்ஷிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது காலகாலமாக இங்கே இருக்குங்க. எம்ஜிஆருக்காக கையை வெட்டிக்கிட்டவங்களாம் இங்கே இருக்காங்க.
ம்
எம்ஜிஆர் வந்து எலெக்ஷனில் ஜெயிக்கணும், ஜெயிச்சார்னா என் கையை வெட்டி உண்டியலில் போட்டுறேன்னு ஒருத்தர் வேண்டிக்கிட்டார்.
ம்
கரெக்டாக கையை வச்சு உண்டியலில் வெட்டி போட்டு வந்துட்டார். அப்படி ஒரு ரசிகரை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்கீங்களா?
ம்
நாக்கறுத்துக்கிட்ட ரசிகர்கள்லாம் இருக்காங்க.
ம்
நாக்கறுத்து உண்டியலில் போடுறேன்னு சொல்லி நாக்கறுத்து போட்டவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க.
எம்ஜிஆருக்காக தானா?
எம்ஜிஆரில் ஜெயலலிதா அம்மாவுக்காக அவங்க ஜெயிச்சா நாக்கறுத்துக்கிறேன்னு சொல்லி ஒருத்தர் வேண்டிக்கிட்டு நாக்கறுத்து போட்டாங்க.
ஓகே. ம்
ஸோ அதுக்கப்புறமா அவங்கள பிடிச்சி கொண்டாந்து இங்கே என்னென்னமோ பண்ணாங்க, வைத்தியம்லாம் அந்த அம்மா பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒருவர் மீது அதீத அன்பு வைக்கிறதுங்கிறது காலகாலமாக இருக்குது.
ம்
இன்றைக்கி படித்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தாங்கன்னா வேறு வழி இல்லை, அவங்க கிராமத்தை தாண்டி வந்தது கிடையாது. எம்ஜிஆரை ஒரு தேவதூதனாக பார்த்தாங்க, படிப்பறிவு இல்லை, அதனால் அப்படி இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படியே இருக்குது உலகம், எல்லாரும் படிச்சிருக்காங்க.
ஆ
இப்போ எவ்வளோ படிக்கணுமோ அதெல்லாம் தாண்டி படிக்கிறாங்க.
ம்
அப்படி இருந்தும் இவங்களுக்கு வந்து நடிகர் நடிகைகள் மேல் இருக்கிற இந்த பாசமும் ஆர்வமும் போகவே மாட்டேங்குது. பைத்தியம் மாதிரி இருக்காங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ட்விட்டர் மாதிரி சோசியல் மீடியாக்களில் இயங்குகிறவர்கள் பாதி பேர் ஐடியில் ஒர்க் பண்ணுற இளைஞர்களாக இருக்காங்க, கல்லூரியில் படிக்கிறவங்களாக இருக்காங்க. பட் அவங்க அஜித்துக்காகவும் விஜய்க்காகவும் தனுஷுக்காகவும் சிம்புக்காகவும் உருகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள்லாம் படிக்க தான் போனீங்களா இல்லை மாடு மேய்க்க போனீங்களாடான்னு இருக்கு.
ஓகே.
அப்படி லாங்குவேஜ் அவங்க அவங்களுடைய லாங்குவேஜ் இருக்குல்ல.
ம்
இப்போது விஜயை வந்து அஜித் ரசிகர் திட்டுறதும், அஜித் ரசிகர்களை விஜய் திட்டுறதும், சாரி விஜய் ரசிகர்கள் திட்டுறதும், இவங்க லாங்குவேஜே ரொம்ப மட்டமாக இருக்குது.
ம்
இவெல்லாம் படித்தவன் தானான்னு நமக்கு ஒரு ஆத்திரம் வருது. அந்த அளவுக்கு இருக்காங்க. அப்போ இந்த ஹீரோ ஒர்ஷிப்புங்கிறது குறையவே இல்லை, ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டே இருக்குது. ஆந்திராவிலாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஏரியாவில் பாலகிருஷ்ணாவுடைய படங்கள்லாம் முட்டாள்தனமாக இருக்கும். நீங்கள் அதை வந்து ஒரு ஃபன்னுன்னு நினச்சி கூட நீங்கள் பார்க்க முடியாது, அப்படி இருக்கும். ஆனால் கொண்டாடுறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா ஐடியில் வேலை பார்க்குற பசங்க எப்படி இவங்களுக்கு வந்து இப்படி ஒரு விஷயத்தை ரசிக்க முடியுது அப்படின்னு நமக்கு புரியவே இல்லை.
ரசனை ஆ
ஸோ அதுதான் இந்த அஜித்தே கடவுளை எல்லாம், கடவுளே அஜித்தே எல்லாம் கேவலத்தின் உச்சம். இப்படி இவங்களுக்கெல்லாம் ஆறு அறிவு இருக்கா, அஞ்சு அறிவு இருக்கா, ஏன் இப்படி ஒரு நடிகருக்காக கடந்து கதறாங்க? அவரு இவங்களை மதிக்கிறாரா? சுத்தமாக மதிக்கிறதே கிடையாது, இவங்களை கேர் பண்ணுறதே கிடையாது. கடவுளே அஜித்தேன்றான்.
கேர் பண்ணாமையா சார் அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணாரு, என்ன அப்படி கூப்பிடாதீங்கன்னு?
கேர் பண்ணுறது வேற, நீங்கள் என்ன நீங்கள் கத்துறது எனக்கு எரிச்சல் ஆகுதுறாங்கிறது வேற. ஸோ அதைத்தான் வந்து அவர் கத்தாதீங்க, ஏன் உங்களால் எனக்கு கெட்ட பேர் அப்படின்னு சொல்கிறார்.
ஒரு ஹீரோ இது பண்றது ஒரு ஃபேனா எந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் இருக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க? இதை ஒரு மெசேஜா கூட சொல்லலாம்.
நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் அதாவது அந்த ஏஜ் இருக்குல்ல, அந்த ஏஜில் ஒரு ஒரு ஃபன் மெட்டீரியலாக அதை பார்க்கலாம். தியேட்டருக்கு போங்க, ஃப்ரெண்ட்ஸோட நல்லா டான்ஸ் ஆடுங்க, ஸ்க்ரீனில் டான்ஸ் வரும்போது நீங்களும் ஆடுங்க, அவ்வளோதான். அதை தியேட்டர்லேயே விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. வந்த பிறகு வன்மத்தோடு தெரியுறாங்க. ஒரு அஜித் ரசிகனை வந்து ஒரு விஜய் ரசிகன் வெட்ட போகிறது, ஒரு தனுஷ் ரசிகனை ஒருத்தனை கொன்னே விட்டாங்க. ஏதோ அடிக்கடி தகராறுல, இந்த ரசிகர் மன்ற தகராறு.
ம் ம்
அப்போ அந்த அளவுக்கு எதுக்கு போகணும்? நீங்கள் இப்போ அந்த அஜித் ரசிகன் ஒருத்தன் விழுந்து செத்தான் பாருங்க, அந்த அளவுக்கு எதுக்கு போகணும்?
ஆமா.
ஒரு படம் தானே அது. அது போய் அழகாக மகிழ்ச்சியாக பாருங்கள், நிதானத்தோடு பாருங்கள். பக்கத்துலேயே ஒரு ஒயின் ஷாப் இருக்குது, ஃபுல்லாக வாங்கி குடிச்சிடுறாங்க. உள்ளே போய் உட்காந்திங்கன்னா ஒன்றுமே தெரியாது, ஸ்க்ரீனே தெரியாது, இருட்டாக இருக்கும். அவ்வளோ குடிக்கிறான்.
ம்
குடிச்சிட்டு ஆடி ஒருத்தன் மேலே ஒருத்தன் விழுந்து வாந்தி எடுத்து, இது என்ன இது? இப்படி ஒரு கலாச்சாரம் இங்கே போயிட்டுருக்கு. இது மாற மாட்டேங்குது. இது இது படிக்க படிக்க இவங்க மாறுவாங்கன்னு பார்த்தா படிக்க படிக்க குரங்காயிட்டு இருக்காங்க.
துருவ நட்சத்திரம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கா?
பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை.
ஏன் சார்?
அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அந்த படத்தில், அவ்வளோ கடன் இருக்குது. தொடர்ந்து கௌதமனன் உட்காந்து பேசி பேசி தமிழ் சினிமாவில் இருக்கிற மிக முக்கியமான சங்கங்கள் எல்லாமே உட்காந்து பேசிட்டாங்க. யார் பேசியும் நகரவே இல்லை.
ம்
விக்ரமும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டாரு, எதுவுமே நடக்கலை. அதனால் இனிமேலும் நடக்குங்கிற நம்பிக்கை இல்லை.
ஓகே சார், ஏன்னா மக்கள்லாம் அதுக்கும் எதிர்பார்த்த ஒரு படம் தான் தள்ளிட்டே இருக்குன்னு கேட்டேன்.
ம்
ஸோ மக்களே, I hope இந்த இன்டர்வியூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சினிமா பற்றி நிறைய இன்சைட்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் பல சினிமா இஷ்யூஸோட பேசலாம் மறுபடியும் anthanan சார் கிட்ட. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.